முருகாச்சரணம். தந்தனா தானதான தந்தனா தானதான தந்தன தானதான தன தான தந்தன தானதான தந்தன தானதான தந்தன தானதான தன தான. வஞ்சக லோப மூடர் தம்பொரு ஊர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பலபாவின் வண்புகழ் பாரி காரி என்திசை வாது கூறி வந்தியர் போல வீணில் அழியாதே. செஞ்சரன் நாத கீத கிண்கிணி நீபமாலை தென்திரள் வேல்மயூர முகம் ஆறும் செந்தமிழ் நாளும் ஓதி உய்ந்திட ஞானம் ஊறு செங்கனி வாயில் ஓர் சொல் அருள்வாயே. பஞ்சவன் நீடு கூனும் ஒன்றிடு தாபமோடு பஞ்சர வாது கூறு சமன் மூகர் பண்பறு பீலியோடு வெங்கழு வேற ஓது பண்டித ஞான நீறு தருவோனே. குஞ்சரன் யாழி மேவு பைம்புனம் மீதுலாவு கொன்றவர் ஜாதி கூடி வெறியாடி கும்பிட நாடி வாழ்வு தந்தவ ரோடுவீறு குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. கும்பிட நாடி வாழ்வு தந்தவ ரோடுவீர் குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. செந்தமிழ் நாளும் ஓதி உய்ந்திடம் ஞானம் ஊறு செங்கனி வாயில் ஓர் சொல் அருள்வாயே. கும்பிட நாடி வாழ்வு தந்தவ ரோடுநீர் குன்றுதோறாடல் மேவு பெருமாளே.